அனைவருக்கும் வணக்கம். இது ஆன்மீக தகவல் என்ற நிகழ்ச்சி. உங்களை சந்திப்பதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ பார்த்தோம்னாங்க, நமக்கு உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்குது, அசதியாக இருக்குது, கை காலெல்லாம் குடைச்சலாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு நிலை இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா, அதற்கு ஒரு எளிய ஒரு கடவுளை வணங்கு ஒரு முறை. என்ன முறை அப்படின்னாங்க, நம்ம ஒரு சிவன் கோயிலுக்கு போகிறோம். அந்த சிவன் கோயிலுக்கு போயிட்டு வில்வ இலையை வாங்கணும். வில்வ இலைக்கு ரொம்ப சக்தி இருக்குங்க. அந்த வில்வ இலையை வாங்கி அந்த வில்வ இலையை சிவபெருமான் இந்த சிவலிங்கத்தோடைய அவருடைய திருமுடி மேலே வைத்து வணங்கிட்டு அந்த வில்வ இலையை நம்ம கேட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து அந்த வில்வ இலையை ஒரு கஷாயமாக வைத்து நாம் குடித்தால் நம்மளுக்கு உடம்பில் ஏற்படக்கூடிய களைப்பு, அந்த டயர்ட்னஸ்ஸு, அசதி இதெல்லாம் நீங்கி உடம்பு கலகலன்னு ஆரோக்கியமாக இருக்கும் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.